வணக்கம் நண்பர்களே. நாய்க்கடி, நாயை பற்றி பதிவு போட்டுக்கிட்டே இருக்காங்க. நாயை காப்பாற்றணும், தெருநாய்களை வந்து கொல்லக்கூடாது அப்படின்னு. இது வந்து ஒரு நாய் கடி, நாயோடைய விஷம், ஒரு விழிப்புணர்வு பதிவு. நாய் வந்து எல்லார் வீட்லேயும் உள்ளது. வீட்டில் வளர்க்குறாங்க. எங்கள் வீட்டிலலாம் கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமாக எங்கள் மாமனார் வீட்டில் நாய் வளர்க்குறாங்க. இப்போ வரைக்கும் நாய் இருக்குது. இந்த நாய் வீட்டில் உள்ளவங்களை யாரையும் கடிச்சது கிடையாது. இது பார்த்தாலே பக்கத்தில் யாரும் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைய மாட்டாங்க. இப்போ காவலுக்கு சிறந்தது நாய். இதே தெருநாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், தெருநாய் பயந்து நைட்லலாம் தெருவில் நடந்து வர முடியாது. பைக்லேயும் வர முடியாது, நடந்து வர முடியாது. ஒம்பது மணி பத்து மணி ஆகிட்டு பதினோரு மணி ஆகிட்டுன்னா அந்த தெருவில் பைக்லேயும் போக முடியாது, நடந்தும் போக முடியாது, சைக்கிள்லேயும் போக முடியாது. காரில் ஆட்டோவில் போனால் கொஞ்சம் தப்பிக்கலாம். ஒரு நாய் குலைச்சதுன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நாய் வந்து முக்கியம். நான் சின்ன பிள்ளையிலேருந்து நாய் கூட பழக்கம் கொஞ்சம் எனக்கு இருக்கிறனால எந்த நாய் வந்தாலும் தெரு நாய் வந்தாலும் கொஞ்சம் அப்படி நிப்பாட்டிடும். பைக்கில் போகும்போது அப்படி வருதுன்னா நிப்பாட்டிட்டோம்னா நம்மளை அது நின்றுக்கிடும். போனால் தான் வரட்டும். நடந்து போகும்போதும் அப்படி தான். நாய் நிறைய நாங்கள் அடிக்கடி பட்டிக்காடுகளுக்கு அடிக்கடி இப்போ நாங்கள் போவோம். அப்போ வந்து பெரிய பெரிய நாய்கள்லாம் அது முக்கியம். நம்ம நின்றுட்டோம் அப்படின்னா அது நின்றுக்கிடும். கொஞ்சம் அசைஞ்சாலும் கடிச்சு விடும். அப்போ அதுக்கு தாக்காட்டி தாக்கிட்டு போவோம். இது ஒரு விஷயம். ஆனால் உண்மையிலே நாய்க்கடி அப்படிங்கிறது வந்து ஒரு ஆள், ஒரு மனிதனை வந்து நாய் கடிச்சிட்டு தற்சமயத்துக்கு ஒரு ஏதோ மருத்துவம் பார்க்கும், ஊசி போடுறோம். அதுவும் ஊசி இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. சமீப காலம் ஒரு ஒரு நூறு வருஷத்துக்குள்ளே தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னால் வரைக்கும் நாய்க்கடிக்கு ஊசி கிடையாது. அப்போ அந்த நாய்க்கடி கடிச்சதுன்னா இறந்து போவாங்க. இப்போ ஊசி கண்டுபிடிச்ச பிறகு காப்பாற்றிக்கிறாங்க. இருந்தாலும் இந்த நாய்க்கொடியோட விஷம் இருக்குல்ல, ஏதோ ஒரு காப்பாற்றிருந்தோம். நிறைய தோல் வியாதிக்காரங்களை பார்த்துருக்கேன், வருவாங்க. அந்த குணப்படுத்த முடியாத தோல் நோய், இந்த நாய்க்கடி கடிச்சது, பாம்புக்கடி அதோட அகோரமாக இருக்கும். பாம்புக்கடி கடித்து பிழைச்சிட்டான் அப்படின்னா அவனுக்கு தோல் நோய் அப்படி வரும். வயசாயிட்டு அப்படின்னா நச்சிரும் நாய்க்கு பாம்பு கடி பிழைச்சி தோல் நோய் வந்தா. அது மாதிரி நாய்க்கடி கடிச்சு ஒரு பிழைச்சிட்டாங்க, ஏதோ ஒரு ஊசியை கொண்டு இப்போ நாய்க்கடி நிறைய கடிக்குது, நிறைய பேர் பிழைச்சி இருக்கோம்னு வைக்கோங்க. ஒன்று ரெண்டு பேர் ஆயிரத்தில் ஒரு ஆள் ரெண்டு பேர் செத்து போகிறாங்க, மற்றவங்க பிழைச்சிருந்தாங்க. ஆனால் அந்த கடிபட்ட ஆட்கள் இருக்காங்கல்ல, அந்த நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல வயதாகி நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது அவங்க படுற வேதனையை பார்க்கணும், அரிக்கும். ஆமாம், அந்த நாய்க்கடி விஷம் வந்து சாகம் தண்டியும் போகாது, துரத்திக்கிட்டே இருக்கும். எப்படியோ ஊசி போட்டு காப்பாற்றிடுவோம். ஆனால் அந்த நாய்க்கடி விஷம் வந்து அவங்க மண்ணில் இருக்கிற வரைக்கும், உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு வழியில் தோல் நோய் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தோல் மருத்துவர்கிட்ட போனால் இதுக்கெல்லாம் அவங்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் உண்மையிலே ஒருத்தருக்கு நாய் கடி கடித்து அறுபது வயசு எழுபது வயசில் தோல் நோய் வர ஆரம்பிச்சது அப்படின்னா அது போக்குறதுக்கு மருந்து கிடையாது. அது அவதிப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். தற்சாந்தி மருந்து இருக்குது, ஹோமியோபதியில் தற்சாந்தி மருந்து இருக்குது, கட்டுப்படுத்துகிற மருந்து இருக்குது. ஆனால் அதை குணமாக்குற நோய் மருந்து வந்து கிடையாது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. வீட்டில் வளங்க, அவங்க அவங்க சோறு போட்டு வீட்டில் உங்கள் வீடுக்கு காவலுக்கு வளங்க. தெருவு நாயெல்லாம் எங்கே போனாலும் ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு மேலே எந்த தெருவுலையும் பைக்கில், மெயின் ரோட்லேயே பைக்கில் போக முடியாது. நாலஞ்சு தெருநாய் சேர்ந்துட்டு அப்படின்னா சுற்றிரும். அது எவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருந்தாலும் சுற்றிட்டுனா கத்த சத்தம் வந்தாலே நரம்பெல்லாம் நமக்கு நடுங்க ஆரம்பிச்சிடும். அது நைட்டில் நடக்கிறவங்கெல்லாம் ரொம்ப பயங்கரம். நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போதே தெருவில் ஏதோ பார்த்துட்டு கபடியெல்லாம் பார்த்துட்டு நைட்டில் வருவேன். அப்போ சைக்கிள்லாம் அவ்வளோ கிடையாது, நடந்து தான் வருவேன். இந்த தெரு நாய்க்கு தான் பயப்படுவேன், பேய் பிசாசுக்கு கூட பயப்பட மாட்டேன், இந்த தெரு நாய்க்கு பயப்படுவேன். மாதிரி இப்போ பல சைக்கிள் வாங்கிட்டு நைட்டில் வரும்போதும் நான் வந்து ஒரு நாய் குலைச்சதுன்னா போதும், கட்ட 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 சந்து பொந்துலேருந்து கட கடன்னு வரும். அது பெரிய ப பயங்கரமானது. நாய்க்கு அடி கடிச்சா அதோடைய விஷம் வந்து சாகிற வரைக்கும் விடாது. அது ஒரு பல்லு பட்டிருந்தாலும் சரி, ரெண்டு பல்லு பட்டிருந்தாலும் சரி. அதனால் கவனம். நீங்கள் நாயை வளர்க்கணும், தெரு தெருநாயை காப்பாற்றணும்னு யாருக்கும் கட்டாயம் கிடையாது. அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க பாதுகாப்புக்கு வளர்த்துக்கோங்க.
ம் கடிச்சதுன்னா உங்களை தான் கடிக்க போகுது. அது பா பார்த்து பிரச்சனை கிடையாது. தெருநாயை வச்சுக்கிட்டு வளர்த்து அது தெருவில் உள்ளவங்களை ஒவ்வொரு நேரமும், அதுவும் பகலை விட நைட்டு தான். ஆமாம், வர முடியாது, யாரும் ஒத்த சக்தியாக வர முடியாது. அது வெளியூருக்கெல்லாம், ஆனால் சென்னைக்கு போனேன், மருமக வீட்டுக்கெல்லாம் போனேன்னா அன்றைக்கி நைட்டில் போயிட்டு நடந்து ஸ்டேஷன்லேருந்து வந்து நடந்து வர்றதுக்குள்ளே, தெருவுக்குள்ளே போகிறதுக்குள்ளே எனக்கு பயம், கற்று கற்று கற்றுன்னு தான் பயந்து தான் போனேன். ஐயா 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 காப்பாற்றியா காப்பாற்றியா காப்பாற்றியான்னு நாமத்தை ஓம் நமச்சிவாயா நாமத்தை சொல்லிக்கிட்டே தான் போனேன். ஏன்னா பைரவருடைய வாகனம், அதனால் அவர் பேரை சொல்லிக்கிட்டே தான் போனேன். வந்தாலும் கொஞ்சம் இது இருக்குது, தைரியம் இருந்தாலும் கடிச்சதுன்னா என்ன ஆகும், கடி பிழைச்சிருவோம். ஆனால் அதனுடைய அவதிப்படுறது யார்? தோல்வியாதினால் அவதிப்படுறது யார்? நிறைய பேரை இப்போ தோல்வியாதிக்காரங்களை பார்த்துருக்கேன். அவங்ககிட்ட எங்கெல்லாமோ அலைஞ்சிட்டு வருவாங்க. கடைசியில் கேட்டால் ஏதாவது நாய்க்கடி கடிச்சதும்பாங்க. ஆனால் குணப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்தி இருந்துக்கலாம். அதனால் கவனம் நண்பர்களே. நாய்க்காக பரிந்துரை பேசுகிறவங்க தெரு நாய் இருக்கவே கூடாது. வீட்டு நாய் வச்சுக்கோங்க, அவங்கவுங்க பாதுகாப்புக்கு அவங்கவுங்க வச்சுக்கோங்க. தெருவில் தயவு செய்து எந்த நாயும் அனுமதிக்காதீங்க. என்னுடைய கருத்து. ஆமாம், பரிதாபம், உயிருங்கிறது பரிதாபம் தான். ஆனால் அது மனுஷன் உயிர், அதை விட பரிதாபம் இல்லை. நாய் உயிர் இல்லதான். அதுக்காக கடிப்பட்டவனுக்கு தான் அதனுடைய வேதனை வழி தெரியும். நிறைய பேர் கண்ணீர் சிந்துவாங்க. நான் சொன்னோன்னு, அப்படியா வீட்டு நாய் தானே ஐயா கடிச்சது, வீட்டு பக்கத்து வீட்டு நாய் தானே ஐயா கடிச்சதும்பாங்க. அதனால் தெருநாய் வளர்க்காதீங்க, வளர்க்கறதுக்கு யாரும் அனுமதிக்காதீங்க. தயவு செய்து அரசாங்கம், நகராட்சி, முனிசிபல் வந்து கண்டிப்பான முறையில் இந்த நாய்களை, தெருநாய்களை ஏதாவது ஒரு வழி பண்ணி அகற்றிடுங்க. முன்னாலே நான் சின்ன பிள்ளையில எனக்கு லைசன்ஸ் உள்ள நாயை தான் வளர்ப்பாங்க. வீட்டில் வீட்டில் லைசன்ஸ் வாங்கணும், கழுத்தில் கட்டியிருப்பாங்க, ஒரு கயிறு போட்டு லைசன்ஸ் கட்டியிருப்பாங்க. அந்த நாயை தான் பிடிக்க மாட்டான், தெருவில் வந்தால் பிடிச்சிட்டு போயிடுவான். அதெல்லாம் கட்டுப்பாடு இருந்தது. இப்போ என்னன்னு தெரியல, நாய் கூடிக்கிட்டே போகுது. அதனால் தயவு செய்து முனிசிபலில், நகராட்சியிலேருந்து நடவடிக்கை எடுங்க. இதை நான் ஒரு மருத்துவராக உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். தயவு செய்து நடவடிக்கை எடுங்க. தெருநாயை வச்சிருக்காதீங்க. அதனால் பல பேருக்கு, சின்ன குழந்தையில இருந்து வயசானவங்க அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் தயவு செய்து தெருநாயை விடாதீங்க. நன்றி. மேலும் ஒரு பதிவு. நன்றி.